Welcome to KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ். என்னதான் இருந்தாலும் அப்பா அம்மா இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? இது நம்ம நிறைய இடத்துல கேட்டிருப்போம். ஆதம்பாக்கத்தை சேர்ந்த சிறுமி சோபனாவோட மரணத்தின் போதும் அங்கே வாழ்ந்துட்டு இருந்தவங்க இப்படி தான் பேசிக்கிட்டாங்க. சோபனா கொடூர முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதுவும் அவங்களோட உறவுக்காரராலேயே.
ஆதம்பாக்கம் சென்னையின் நடுத்தர மற்றும் ஏழை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் ஒன்று. அங்குள்ள ஒரு வீட்டின் முன்பு கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. உடல் எப்போது வரும் என்று அனைவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தனர். 3 நாட்களாக அவர்கள் காத்திருப்பது ஒரு சிறுமியின் உடலுக்காக. சோபனா என்னும் 13 வயது சிறுமிக்காகத்தான் இத்தனை காத்திருப்பும். ஆனால் இவர்களெல்லாம் அந்த சிறுமிக்கு உறவுக்காரர்கள் இல்லை. பிறகு ஏன் அவர்களிடம் இத்தனை கவலை? வளைய வளைய வந்த 13 வயது சிறுமி சோபனா கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தாள். 14 இடங்களில் கத்தியால் குத்தப்பட்டிருந்தாள் அவள். இத்தனை பேர் இருந்தும் ஒருவராலும் அவளை காப்பாற்ற முடியவில்லையே என்ற ஏக்கமும் கொலைகாரன் குறித்த கோபமும் மாறி மாறி அவர்களை வதைத்தன.
அவனை வெட்டணும். அவனை எங்கள் எண்ணங்களே அதான், எங்கள் ஆதங்களே அதான். அவனை வெட்டணும். வெட்டி அவன் அந்த பொண்ணை எப்படி வெட்டி போட்டானோ அதுமாரி வெட்டி குத்தி போடணும். அதான் எங்கள் எண்ணமே. 3 நாளாக அங்கே இருக்கிறவங்க அக்கம் பக்கம் இருக்கிறோம், சொந்தக்காரர் யாரும் கிடையாது. அந்த பொண்ணுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கும் யாரும் இல்லை. நாங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் நினைக்கிறோம். நாங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் சொல்கிறோம். அவனை வந்து தூக்கெல்லாம் படுக்க குத்துணும், அவனை கொலை பண்ணணும்னு தான் நினைக்கிறோம்.
ஆதம்பாக்கத்தில் வசித்து வரும் வேதவள்ளி என்பவரின் தம்பி பூபதியின் மகள்தான் இந்த சோபனா. பூபதி உஷா தம்பதிக்கு மோனிஷா, சோபனா என இரு குழந்தைகள். சோபனாவுக்கு 2 வயது இருக்கும்போது அவரது தாய் உஷா இறந்து போனார். 5 வயது இருக்கும்போது அவரது தந்தை பூபதி இறந்து போனார். இதையடுத்து மோனிஷா அவரது அம்மாவின் உறவினர்களிடமும் சோபனா அவரது அப்பாவின் சகோதரியுமான வேதவள்ளியிடமும் விடப்பட்டனர்.
ஊர்லேருந்து அவங்க வந்தாங்க. மாமன், சித்தி, சித்தப்பா எல்லாரும் ஊர் ஜனமே வந்தது, தாய் ஊர் ஜனமே வந்தது. அப்போ வந்ததுக்கு சாவு போட்டதுக்கு நான் தான் உள்ளே கூப்பிட்டு வச்சு கேட்டேன். சாவுக்கு 15,000 ஆகுது, நீங்கள் வந்து ஒரு 7,000 ரூபாய் கொடுங்க, பாதி பணம் நீங்கள் போடுங்க, பாதி பணம் அவங்க அக்கா போடுறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் எதனா கொஞ்சம் கொடுங்கன்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, எங்கள் வீட்டு பொண்ணே போச்சு, எங்கள் வீட்டு பொண்ணே போச்சு, திருப்பி இவனும் போயிட்டான், நாங்கள் ஏன் பணம் கொடுக்கணும், இவ்வளோ நாளாக வீடு வாடகை இருக்கிறாங்கல்ல, வீடு வாடகை இருந்தால் அந்த காசு இருக்குல்ல, அதை வச்சு செய்ய சொல்லு.
சோபனாவின் தாய் உஷா இறந்த பிறகு உஷாவின் உறவினர்களால் கைவிடப்பட்ட குழந்தையாக அந்த தெருவையே வலம் வந்தாள் சோபனா. தாய் தந்தை இல்லாமல் 5 வயது குழந்தையாக அக்கம் பக்கத்தினரிடம் அவர்களது குழந்தையாகவே ஒட்டிக்கொண்டாள் சோபனா.
குளிக்க வைக்கிறதும் சரி, எல்லாமே இந்த பொண்ணு தான் பார்த்துக்குச்சு. பசங்க வந்து அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தது, கல்யாணம் ஆகாத, அந்த பசங்க தான் பார்த்துருந்தது. எல்லாத்துங்க பார்த்துக்குச்சுங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, அது அது போயிடுச்சு. இவங்க வீட்டில் வரோம் சாப்பிடுவோம். இவங்க வீட்டில் இருந்தாங்க, அவங்களும் இறந்துட்டாங்க. அவங்க பேர் காளி, அவங்களும் இறந்துட்டாங்க. அவங்க பார்த்துக்குவாங்க, இவங்க வீட்டில் போவோம். இப்படி தான் எல்லார் வீட்லேயும் தான் அது போய்க்கின்னு வந்துக்கின்னு இருந்தது. யாரும் பார்த்துக்க இப்போ எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்கிற நேரத்தில் தான் அவன் வந்து இப்படி பண்ணி
அத்தை வேதவள்ளி இருந்தார். ஆனால் சோபனா ஊரார் பிள்ளையாக இருந்தாள். பார்க்கும் அனைவரையும் உறவு சொல்லி அழைத்து வளர்ந்தாள்.
நைட்டெல்லாம் எங்களை யாரையுமே தூங்க விடாது. எழுந்து எழுந்து ஓடாரு, அம்மா அம்மா தேடாது, இங்கே தான் வந்து ஓடாரு, அது அத்தை இது அம்மா, இப்படி தான் பழகி எங்களை. ஏன்னா பெரியம்மா, என்னை பெரியம்மான்னு கூப்பிடும், அது அத்தைன்னு கூப்பிடும், இது அம்மான்னு கூப்பிடும்.
குழந்தையாக இருக்கும்போது சோபனாவுக்கு வலிப்பு நோய் பிரச்சனை இருந்தது. அவள் எப்போது வலிப்பு வந்து கீழே விழுவாள் என யாருக்கும் தெரியாது. ஆனால் அவள் வலிப்பு வந்து எந்த வீட்டின் முன் விழுகிறாளோ அந்த வீட்டுக்காரர்தான் அவளை மருத்துவமனைக்கு கூட்டிப் போவார். அந்த அளவுக்கு சோபனா அயலாரிடம் அன்பை பெற்றிருந்தாள்.
அப்பப்போ வந்து ஊந்துரும். அப்பப்போ எல்லாம் கூட்டின்னு போவாங்க ஆஸ்பத்திரிக்கு. யார் அந்த சமயத்தில் இருக்கோமோ தூக்கின்னு போக வேண்டியதான். அவங்க அத்தை தான் வந்து இட்டுன்னு போனோம் இல்லை, அக்கம் பக்கம் இருக்கவங்க எந்த டைம் வந்து ஓடுதோ அந்த டைம் அவங்க அவங்க வந்து தூக்கின்னு போக வேண்டியதான். அப்படி தான் வளர்ந்தது அது.
சோபனா வளர வளர அவரது வலிப்பு நோயும் கூடவே வளர்ந்தது. அவளது அத்தை வேதவள்ளிக்கு பாபு, மாதவன் என இரு மகன்கள் இருந்தனர். அவர்களையும் அவர் வளர்க்க வேண்டியிருந்ததால் சோபனா இரண்டாம் பட்சமாகவே இருந்திருக்கிறார். ஆனால் அது குறித்து அவளுக்கு எந்த கவலையும் இருந்ததில்லை.
அம்மா இதை செய்யாத அதை செய்யாத, அப்படி இரு, தலைவாரும் உடம்பு ஊற்றுவோம், துணி மாற்றுவோம். அவள் பெத்த பிள்ளைய மட்டும் அழகாக சரி பண்ணான். இந்த பிள்ளைங்க வந்து ஒரு நாள் தலைவாரி துணி மாற்றி ட்ரெஸ் பண்ணி நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. ஊர் மெச்சுக்க ஒரு துணி வாங்கி கொடுப்பா. 4 பேர் பார்க்குற அளவுக்கு, 4 பேர் பார்க்குற அளவுக்கு சோறு வாங்கி கொடுப்பா. 4 பேர் பார்க்குற அளவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் இட்டுன்னு போவாள். 4 பேர் பார்த்து என்ன சொல்லாத அளவுக்கு ஒரு மாத்திரை வாங்கி கொடுப்பா. அதுதான் அவள் செய்தது.
5 வருடங்களுக்கு முன்னர் வேதவள்ளியின் மகன் பாபுவுக்கு திருமணமாகி கே நகருக்கு குடிபெயர்ந்து விட்டார். சோபனாவும் வளர்ந்து பெரிய மனுஷியாகிவிட்டாள். ஆனால் சோபனா ஊரார் பிள்ளையாக இருந்ததால் தொடர்ந்து சிறுவர்களுடன் விளையாடுவது என பொழுதை கழித்து வந்தாள்.
எதிர்காலம் என்னவாகும் என்ற கவலை அவளுக்கு இருந்ததே இல்லை. ஆனால் பருவமெய்திய சோபனாவை சிலர் சீண்டலாம் என கணக்கு போட்டிருக்கின்றனர்.
ஆனால் இதை வந்து எப்படி தெரியுமா சார் சொல்கிறாங்க, தப்பான முறையில் சொல்கிறாங்க. அந்த குழந்தை மேலே அந்த பொண்ணு லூசுன்றாங்க, அது லவ் பண்ணுச்சுன்றாங்க, ஒரு தலை பக்கமாக காதலிச்சுதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பாவம் அறியல, அவங்க ஜென்மத்தை விளங்கவே மாட்டாங்க. நான் தான் சொல்கிறவங்க, அந்த பொண்ணு ஒரு பாவம் அதை கொடுத்தா தின்னும், அடித்தா வாங்கிக்கும்.
சோபனா வளர வளர அவளுக்கு பிறரால் ஆபத்து ஏற்படுமோ என அக்கம் பக்கத்தினர் பயந்து போயிருக்கின்றனர். குறிப்பாக அவளை எப்போதும் அருகிலிருந்து கவனித்து வந்த சுந்தரி ரொம்பவே பயந்தார். அவர் பயந்தது போலவே நடந்துவிட்டதுதான் பெரும் சோகம்.
பிஸ்கெட் போயிட்டு எடுத்து கையில் கொடுத்தேன். ரொம்ப அடிச்சிட்டாங்களோ கூட நினைக்கல, அது டக்குன்னு எட்டி கையில் வாங்கிக்கிச்சு. நான் அடியா அடிப்பேன். ஒழுங்கா அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நல்லா நின்றுங்க தெளிஞ்சு பொண்ணு. நான் அப்பா கூட நினச்சேன் இங்கே கஞ்சா அடிக்க போகிறதுங்க, அந்த யாரு கையை படுமோன்னு நினச்சேன் நான். உண்மையில நான் யாரு கை பண்ணிட்டு அந்த பொண்ணோட ஆகுமோ தான் நினச்சேன். சத்தியமா நான் தான் நினச்சேன் அந்த பொண்ணு என்ன ஆகுமோ தெரியல, யார் அவன் கை படுமோ நான் நினச்சேன் நாங்க. ஆனால் இது மாதிரி அவன் அநியாயம் பண்ணுவான்னு நினைக்கவே இல்லை நாங்கள். உண்மையில அழகா இருந்தது பொண்ணு, தெளிஞ்சு போயிட்டு 3 வருஷம் ஆச்சு, அது பெரிய பொண்ணு.
சோபனாவின் தாய் உஷா இறக்கும் முன்னர் சுந்தரியிடம், என் பிள்ளைகளுக்கு உன் பிள்ளைகளைப் போல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கா என கெஞ்சியதை கண்ணீருடன் நினைவு கூர்ந்தார் சுந்தரி.
அங்கங்கே வந்து விழும். அப்போ செத்துருந்தாங்கன்னா நாங்கள் வாரி போட்டு இருப்போம். ஆனால் இது மாதிரி அவன் கொன்று வாரி போடுவான்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. அவன் பாசமாக வளர்ப்பான் தான் நாங்கள் அதை ஒப்படைச்சோம். ஆனால் அதை பாதியில் அனுப்புவான்னு நாங்கள் நினைக்கவே இல்லை கொஞ்சம் கூட. ஆனால் பொண்ணு தெளிஞ்சு வந்தாங்க. அதெல்லாம் அழகாக இருந்த அந்த பொண்ணு ஊர்லலாம் எங்கன்னா செல்லாம் தானே எங்கன்னா நான் கையால் பிடிச்சி கொடுத்துருப்பேன். அவன் சாகும்போது சத்தியமாக என்கிட்ட சொல்லிட்டு போனான், எக்கா அவன் 2 பிள்ளைய விட்டுறாதக்கா, நான் ஒன்று நம்பி நான் விட்டு போனேங்க, உன் பொண்ணுக்கு எப்படி மரியாதைன்னு சொல்கிறேன் அதே மாதிரி என் பொண்ணுக்கு செய்யுங்க. அவன் தலை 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 இல்லைன்னு சொல்லிட்டு போனானே. என் பொண்ணுக்கு எப்படி செய்யறியோ அதே மாதிரி உன் பொண்ணுக்கு நீ செய்யணுங்கன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட வாங்க மாட்டேன் கொடுத்துட்டான் அவன் செத்த.
சோபனாவின் கொடூர மரணம் தாய் உஷாவின் கடைசி ஆசையை மட்டுமல்ல, ஊராரின் ஆசையையும் நொறுக்கிவிட்டது. அதுவும் சோபனாவின் அத்தை மகன் பாபுவே அதை செய்திடுவான் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. சொந்த அத்தை மகன் கொலையாளி. அத்தை வேதவள்ளியையும் அவரது இன்னொரு மகனையும் போலீசார் விசாரணைக்காக பிடித்துச் சென்று விட்டனர்.
இதனால் சோபனாவின் உடல் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையிலேயே 3 நாட்களாக வைக்கப்பட்டிருந்தது. எங்களிடம் சோபனாவின் உடலை கொடுத்து விடுங்கள் என அந்த தெருவாசிகள் அனைவரும் திரண்டு சென்று போலீசாரிடம் முறையிட்டிருக்கின்றனர். ஆனால் இரத்த உறவுகள் அல்லாத யாரிடமும் உடலை கொடுக்க முடியாது என கூறிவிட்டது காவல்துறை.
3 நாளாக போய் வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. சொந்தக்காரங்க யாரும் வரல. அதை போய் முயற்சி எடுத்து வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அக்கம் பக்கம் போனோம்னா நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. நாங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கன்னா எங்களை உள்ளே விட மாட்றாங்க. அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு கூட உள்ளே விட மாட்றாங்க. அதனால் நாங்கள் வெளியே நின்று பார்த்துட்டு வெளியே வந்துடுறோம். நாங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், நாங்கள் 10 ரூபா போட்டு கூட சாவை எடுக்கிறோன்றோம். ஆனால் எங்களுக்கு கொடுக்கணுமே, கொடுக்க ஆள் இல்லையே.
14 இடத்துல கத்தி குத்து, உடம்பு முழுசா பிளேடால கிழிக்கப்பட்டிருக்கு. சிறுமி சோபனாவோட மரணம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமா இருக்கு. பாபு ஏன் இவ்வளோ மோசமா நடந்துக்கணும்? சோபனாவோட தாய் தந்தை இறந்து போன பிறகு அத்தை வேதவள்ளி தான் அவங்கள வளர்த்தாங்க. தாய் இல்லாத பொண்ணுன்னு சொல்லி அவங்கள ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்கள சுத்தி இருந்த எல்லாரும் அவங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. அப்படி பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்ட சோபனா மரணத்துக்கு முன்னாடி அனுபவிச்ச வேதனை வேற எந்த குழந்தையும் அனுபவிச்சிடக்கூடாது.
3 நாட்கள் கழிந்த நிலையில் போலீசார் பாபுவை மட்டுமே கைது செய்துவிட்டு வேதவள்ளியையும் அவருடைய இளைய மகனையும் விட்டுவிட்டனர். இதையடுத்து சோபனாவின் உடலை வேதவள்ளி பொறுப்பில் காவல்துறையினர் ஒப்படைத்தனர். 3 நாட்களுக்கு பிறகு சோபனாவின் உடல் ஆதம்பாக்கத்தை வந்தடைந்தது. ஊரே அழுதது அவளுக்காக. ஒவ்வொருவரையும் ஏதோ ஒரு வகையில் கவர்ந்திருந்தாள் சோபனா. ஆனால் இரத்த உறவான வேதவள்ளி அமைதியாக இருக்க மற்றவர்களின் கதறலால் விக்கித்துப் போனது அந்த தெரு.
எங்களுக்கு ஒரு கைப்பிள்ளையாக இருந்தது. எந்த விளையாட்டாலும் கைப்பிள்ளையாக எங்களுக்கு அது இருந்தது. இந்த இத்தனை நாள் ஆச்சு, எந்த ஊரில் விட்டு வைப்பாங்க இது மாதிரி? இப்போ அதுக்கு மாமா இருக்கிறாங்க, சித்தப்பா இருக்கிறாங்க, ஊரே இருக்குது. மீஞ்சூரில் ஊரே ஜனம் இருக்குது. இதோ ஒரு சொந்தக்கார வீடு இருக்கிறாங்க, மயிலாப்பூரில் உள்ள சொந்தக்காரர் இருக்கிறாங்க. ஒன்று இருந்துக்கிற நடந்துக்கிற மரியாதைக்கு யாருமே வரல. இது வரைக்கும் ஒரு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே வரல.
பாபு ஏன் சோபனாவை கொலை செய்ய வேண்டும்? அதிலும் கொடூரமாக ஏன் கொல்ல வேண்டும்? அந்த பிஞ்சு உடலை 14 இடங்களில் கத்தியால் ஏன் குத்த வேண்டும்? அது மட்டுமில்லாமல் பிளேடால் பல இடங்களில் சோபனாவின் உடல் கிழிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அவளது பிறப்புறுப்பினையும் கொடூரமாக சிதைத்திருந்தான் கொடூரன் பாபு.
எதற்காக இத்தனை கொலைவெறி சோபனா மீது? கொலைவெறியில் சுற்றிக் கொண்டிருந்தவன் வசித்த வீட்டில்தான் இத்தனை காலம் சோபனா வசித்து வந்தார் என நினைக்கும் போது மனம் பதைபதைத்தது. சோபனாவின் அத்தை வேதவள்ளியிடம் இது குறித்து விசாரித்தோம். அவர் தனக்கு ஏதும் தெரியாது என ஒரே அடியாக சாதித்தார்.
பிள்ளை என்கிட்ட இல்லவே இல்லைங்க. 5 வருஷம் ஆகுதுங்க போய். ஆனால் வருவான், வந்த பார்த்துட்டு என்ன போவான். அவன் வந்து காசு தான் கேட்பான். காசு இருந்தால் கொடு எனக்கு, வீட்டு வாடகை கட்டினா அது கட்டினாக்கு நான் இருந்தால் கொடுப்பேன், இல்லாக்கிட்ட இல்லை சொல்லிடுவேன்.
பெற்ற பாசத்தில் மகனை காப்பாற்ற முயல்கிறாரா என நமக்கு சந்தேகம் எழுந்தது. ஆனால் மகனின் இந்த செயலுக்காக அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்கள் என்றார் நம்மிடம்.
நீங்கள் தூக்கு தண்டனை கொடுக்கலாம், தூக்கு தண்டனை கொடுக்கலாம் நீங்கள். இப்போ எனக்கு பையனே கிடையாது. இருக்கான்
சம்பவத்தன்று பாபு அவரது தாயாரிடம் கடுமையாக சண்டை போட்டிருக்கிறார். அதாவது தனக்கு பணம் வேண்டும், உடனடியாக கொடு என கேட்டிருக்கிறார். அதற்கு வேதவள்ளி பணம் இல்லை என மறுத்துவிட்டார். பாபு அடிக்கடி பணம் கேட்பதும், பணம் இருந்தால் வேதவள்ளி கொடுப்பதும், இல்லை என்றால் மறுப்பதும் வழக்கமான ஒன்றாக இருந்தது. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக கே நகரிலிருந்து ஆதம்பாக்கம் வந்தார் பாபு. அவர் வருவதை தெருவாசிகள் பார்த்துள்ளனர். அது மட்டுமின்றி சிசிடிவி கேமராவிலும் அவர் வருவது பதிவாகியிருந்தது. வந்து சென்ற சிறிது நேரத்தில் அவர் விறுவிறுவென திரும்பிச் செல்வதும் கேமராவில் பதிவாகியிருந்தது. அந்த இடைப்பட்ட நேரம்தான் சோபனா படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது பாபு பணம் எடுக்க வந்தபோது வீட்டிலிருந்த சோபனா அதை தடுத்ததாகவும், அப்போது பாபு கத்தியால் சரமாரியாக அவளை குத்தி கொலை செய்ததாகவும் கூறுகிறார்கள்.
இப்படி பத்துனுக்குது. சரி என்ன அத்தை பத்துனுக்குறாள, நான் ஏப்ப ஏப்ப ஏந்துக்க மாட்டேற அளவுக்கு ஒரு சமயம் வலிப்பு எடுப்ப வந்து வீண்டுக்கிறாளா தெரியலையே. எனக்கு தான் நான் ஓடி வந்தேன். நான் ஓடி வந்ததை நான் தூக்கி பார்த்தா ஒரு ரத்தமாக கிடக்குது.
அந்த பீரா தான் ஒடிக்க போயிருப்பான் உங்களுக்கு. அவன் பீரா ஒடிக்கும் போது அந்த பொண்ணு கேட்டுக்குது, நீ ஏன் பீரா ஒடிக்கிற, வெளியே போ, இது வந்து எங்கள் வீடுன்னு. அப்படி அவனுக்கு அப்படி அந்த பொண்ணு கேட்டனால அவனுக்கு மைண்டு வேறு மாதிரி ஆகிட்டு இருக்குது. அடிச்சு சாவ வச்சே போட்டேன் நான். இது வந்து ஆத்தத்தில் ஒரு 2 அடி அடிச்சிருந்தா கூட மேற்க வச்சு விழுந்துருக்கும். சாவ வச்சே போட்டானே. அப்போ எந்த அளவுக்கு வெறியில வந்திருப்பான் பாருங்க அங்கேருந்து.
சோபனாவை ஏன் இத்தனை கொடூரமாக கொலை செய்ய வேண்டும்? போலீசார் பாபுவை விசாரித்த போது சொத்து பிரச்சனை என கூறியிருக்கிறார். அதாவது வேதவள்ளி இப்போது வசிக்கும் வீடு சோபனாவுக்கு சென்றுவிடும் என்பதால் அவரை கொன்றதாக கூறியிருக்கிறார். அது குறித்து வேதவள்ளியிடம் கேட்டபோது வீடு சோபனாவின் தந்தை பூபதிக்கு சொந்தமானது என்றார். பாபு வீட்டை கேட்பதில் என்ன நியாயம் இருக்கிறது என்றார் அவர்.
இது சொத்து அவனது கிடையாதுங்க, அவனுக்கு எந்த சொத்து கிடையாது. அவன் சொத்தெல்லாம் ஊரில் தான் இருக்குது, அவங்க அப்பா கிட்ட.
இது நான் சொத்து அவனுக்கு, அந்த பொண்ணுங்களுக்கு, அந்த பொண்ணுக்கு தான் சொந்தம். அந்த பொண்ணுக்கு சொந்தத்துக்கு தான் நான் எடுத்து வளர்க்குறதுக்கு தான் நான் வந்து 2 லட்ச ரூபா போட்டு இங்கே முன்னாடி வீடு கட்டி நான் இருக்கிறேன்.
வீடுதான் பாபுவுக்கு குறி என்றால் சோபனாவின் அக்காள் மோனிஷாவும் வீட்டிற்கு வாரிசு என அவருக்கு தெரியாதா? சொத்துக்காக தான் கொலை என்றால் மோனிஷாவையும் அவர் கொலை செய்ய திட்டமிட்டிருந்தாரா என தெரியவில்லை. இதுகுறித்து பாபுவின் சகோதரனை கேட்டபோது அவர் வேறு விதமாக கூறினார். பாபு தனது திருமணத்திற்கு பிறகுதான் மாறிவிட்டதாக கூறுகிறார். குறிப்பாக தாயுடன் வசித்து வந்த காலத்தில் சோபனாவை எந்தவித தொந்தரவும் செய்யாத பாபு திருமணம் ஆனவுடன் அடிக்கடி அடிக்க ஆரம்பித்திருக்கிறார்.
அந்த பொண்ணுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் ஆகாது. அவன் வந்து எங்கள் அண்ணன் வந்து அந்த பொண்ணை பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி இருப்பான். அது செம்மட்டி அடிப்பான். நான் கூட திட்டுவேன், அம்மா பொண்ணு எதுக்கு அடிக்கிற, எதுக்கு அடிக்கிறேன்னு. அதான் ஆமாம், அதெல்லாம் சரி, எது அதுக்கு யோசிக்கவே மாட்டான். அப்படியே அப்படியே அடிச்சுன்னே இருப்பான், மண்டியில் கொட்டுவான். அதை பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது அவனுக்கு, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறான்.
வேதவள்ளி தனது குழந்தைகளை விட சோபனாவுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாக பாபு சண்டை போட்டிருக்கிறார். ஆனால் இதில் உண்மையில்லை எனவும் மறுக்கிறார் மாதவன்.
அது வந்து எங்கள் அண்ணன் பசங்க வந்து அது வந்து சரி எங்கள் அம்மா வந்து பார்க்க மாட்றாங்க.
அவங்க பசங்களெல்லாம் நான் சரியாக
அந்த துணி எப்படி எடுத்து கொடுத்தாலும் அவனுக்கு வந்து அப்படியே ஒரு மென்டலாகிடுறான் அப்படியே. அப்போ நாங்கள்லாம் உனக்கு பார்த்தா பிள்ளையா தெரியலையா, நீ வந்து எனக்கு அந்த குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு ஒரு ரூபா கொடுத்துருப்பியா? ஆனால் காசுலாம் கொடுப்பாங்க. ஆனால் அண்ணாயும் போய் சொல்லுவான், பச்சை போய் சொல்லுவான் அப்படியே, காசு கொடுத்துக்கிறியா, ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துக்கிறியா, ஒரு செப்பல் எடுத்து கொடுத்துக்கிறியா அப்படின்னு.
சோபனாக்கு தன்னுடைய தாய் தந்தை இல்லாதது மட்டும் இல்லாம உடல் ரீதியா நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அவங்கள பத்திரமா பார்த்துக்கலன்னா உயிருக்கு ஆபத்து வரலான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அத்தை வேதவள்ளி சோபனாக்கு நிறைய செல்லம் கொடுத்துருக்காங்க. ஆனா அத்தையோட அந்த செல்லமே சோபனாக்கு யமனா அமைஞ்சிருக்கு.
ஒருமுறை வேதவள்ளி சோபனாவை அழைத்துக் கொண்டு பாபுவின் வீட்டிற்கு சென்றபோது பாபு சோபனாவை வீட்டுக்குள் விட மறுத்துவிட்டார்.
நான் எங்கள் அம்மா அந்த பொண்ணு ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போனோம். அங்கே எங்கள் வீட்டுக்கு நீ யார் இங்கே வந்து சொல்லிட்டு எங்கள் 3 பேரும் அடிச்சு தத்துனான்.
இதற்கிடையே பாபுவின் நண்பர்கள் பாபுவின் மனைவி குறித்து பேசிய சில விமர்சனங்களும் பாபுவை மோசமாக மாற்றியது என்கிறார்கள்.
அந்த எப்போ கல்யாணம் ஆயிடுச்சோ அதுலேருந்து ஒரு மாதிரி ஆகிட்டு. நாங்கள் ஏதோ அவங்க வீட்டில் சூனி கிணி வச்சாங்க. ஆனால் அங்கே பொண்ணு வீட்டில் வந்து எங்கள் அண்ணன் சுத்தமாக பிடிக்கல. அவன் எப்படி இருக்கிற நீ எப்படி இருக்கிற, உனக்கு வந்து அக்கா மாதிரி இருக்கிறான், அவனை போய் கட்டிக்கிறியா சொல்லிட்டு அங்கே வீட்டில் செம்ம சண்டை.
இப்படி ஒரு சூழ்நிலையில்தான் சம்பவத்தன்று பாபு சோபனாவை கொடூரமாக கொலை செய்திருப்பதாக வேதவள்ளியும் அவரது மற்றொரு மகனும் தெரிவிக்கிறார்கள்.
அதே நேரம் பாபு வேதவள்ளி வீட்டிற்கு வரும் தகவல் முன்னரே தெரிந்தும் வேதவள்ளி தங்களுக்கு தெரிவிக்கவில்லை என அக்கம் பக்கத்தினர் குற்றம் சாட்டுகின்றனர்.
வீட்டில் சண்டை போட்டுட்டு பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு சொல்லிடுறான், மருமக சொல்லிடுறான் இவகிட்ட, இது மாதிரி பாபு கோவத்தில் வரான் அத்தைன்னு சொல்லியிருக்கிறான். அப்போயாவது ஒரு ஃபோன் பண்ணி நீ சொல்லியிருக்கலாம் இல்லை, இது மாதிரி அவன் வீட்டுக்கு தனியாக வரான், சண்டை போட வரான், பொண்ணு உள்ளே தனியாக இருக்குது வெளியே வான்னு சொல்லிட்டு.
கணவரின் முதல் மனைவியின் குழந்தைகளை ஏற்காமல் அந்த குழந்தைகளை கொடூரமாக கொலை செய்யும் சித்திகள் வாழும் ஊர் இது. தாய் தந்தை இல்லாத சோபனாவுக்காக கதறும் உள்ளங்களும் இருக்கின்றன. சோபனா எதற்காக கொடூரமாக கொலை செய்யப்பட்டாள் என இன்னமும் திட்டவட்டமாக தெரியவில்லை. ஆனால் சோபனாவுக்காக அந்த தெருவே கண்ணீர் விட்டபோது சோபனாவின் தாயார் உஷாவின் ஆன்மா மேலிருந்து அதனை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டிருக்குமோ என்றுதான் நினைக்க தோன்றியது.
தாய் தந்தை இல்லாம அத்தையோட ஆதரவில் இருந்த சோபனா கொலை செய்யப்பட்டிருப்பது அந்த பகுதி மக்களை வேதனைப்பட வச்சிருக்கு, அதிர வச்சிருக்கு. சோபனா பலாத்காரம் செய்யப்பட்டாங்களான்னு தெரியல, ஆனா அவங்களோட பிறப்புறுப்பு பிளேடால கிழிக்கப்பட்டிருக்கு. இது கேட்கும்போது எல்லாருக்கும் பாபு மேல பயங்கரமான கோவம் வருது. இந்த மாதிரி மிருகத்தனமா நடந்துக்கிறவங்கள சட்டம் கடுமையா தண்டிக்கணும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது KAG water proof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps.